ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் Jallikattu போட்டியை துணை முதல்வர் உதயநிதி தொடங்கி வைத்தார். அவருடன் போட்டியை பார்க்க அவரது மகன் இன்பநிதியும் வந்திருந்தார். அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன் துணை முதல்வர் உதயநிதிக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். உதயநிதிக்கு விழாக்குழு சார்பில் பொன்னாடை போர்த்திய போது இன்பநிதிக்கும் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார் அமைச்சர் மூர்த்தி.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் Jallikattu தற்பொழுது தொடங்க இருக்கிறது. அது சமயம் துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அலங்காநல்லூர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே, இந்த ஏணியை கொஞ்சம் போட்டு விடுங்களேன்.
உதயநிதியும் இன்பநிதியும் அருகருகே அமர்ந்து Jallikattu போட்டியை கண்டு களித்தனர். இன்பநிதியுடன் அவரது நெருங்கிய நண்பர்கள் 4 பேரும் வந்திருந்தனர். அவர்களும் மேடையில் உதயநிதி, Inbanithi அருகே அமர்ந்து போட்டியை கண்டு ரசித்தனர். போட்டியின் போது சிறந்த மாடுபிடி வீரர் காளைகளுக்கு தங்க காசுகளை துணை முதல்வர் உதயநிதி வழங்கினார். விழாக்குழுவினர் அவரது மகன் இன்பநிதியிடமும் தங்க நாணயத்தை கொடுத்து பரிசு கொடுக்க வைத்தனர். சுமார் 2.5 மணி நேரம் Jallikattu போட்டிகளை ரசித்த இருவரும் பின்னர் அங்கிருந்து கிளம்பினர். திமுக நிர்வாகிகள் மட்டுமில்லாது அரசு அதிகாரிகளும் இன்பநிதியிடம் பவ்யமாக நடந்து கொண்டனர். போட்டியினிடையே Inbanithi ஆடையின் மீது விழுந்த தூசியை அமைச்சர் மூர்த்தி தட்டிவிட்டார். இதெல்லாம் தாண்டி சிறந்த காளை மாடுபிடி வீரர்களுக்கு இன்பநிதியை வைத்து பரிசு கொடுக்க வைத்தது Jallikattu களத்தை தாண்டி அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கப்படுகிறது. சமீப காலமாக சில திமுக கட்சி நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகளில் தந்தை உதயநிதியுடன் Inbanithi தலை காட்டி வருகிறார். இன்பநிதியை கட்சியின் அடுத்த தலைமுறை வாரிசாக உள்ளே கொண்டு வரவே உதயநிதி இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் அழைத்து வருவதாக கூறப்படுகிறது.